நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியா ஏதாச்சும் பிளான் பண்ணி கூடிய சீக்கிரமே அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிற ரெண்டு பேரையும் அடிச்சு ஓட விடணும், இந்த அஞ்சலியோடைய பிளானை தகுடி பொடி ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த சேனல்ல இதுக்கப்புறம் நம்மளால வீடியோ போட முடியாது. ஏன் அப்படின்னா இந்த சேனலை பார்த்தீங்கன்னா யூடியூப்காரங்க டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம வந்து புதிய சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலை நீங்க பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஆயின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா உங்களுக்கு ஒரு லிங்க் வந்து சென்ட் பண்ணுவோம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், மறக்காம வந்து நோட் பண்ணிக்கோங்க. 9384521592 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நான் கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து பின் பண்ணுறேன். எல்லாரும் வந்து செக் பண்ணி வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஆயின் மெசேஜ் பண்ணுங்க. இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக தான் நம்ம இலக்கியம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம இலக்கியம் இத்தனை நாளாக பொறுமையாக இருந்ததுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறவங்கள வாசமாக வந்து சிக்க வைக்கணும். இதுக்கு காரணம் இந்த அஞ்சலின்றதையும் கண்டுபிடிக்கணும், கையங்கலமாக பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இலக்கிய பனக்க பொறுமையாக இருந்தாங்க. ஆனால் நம்ம ஜானகியம்மாவால் அப்படி பொறுமையாக இருக்க முடியல. அதுதான் வந்து தாய்ப்பாசம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம கௌதம் சரியை வந்து பங்கு போட்டு கேட்குறாங்களே, அதுவும் இவங்க பொய்யானவங்க போலியானவங்கன்னு தெரிஞ்சும் எப்படி சும்மா இருக்கிறது அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகியம்மா போன எபிசோட்ல அந்த ரெண்டு பேரையும் வச்சு வெளுத்துட்டாங்க. சொல்ல போனா அப்பவே நம்ம ஜானகியம்மா ஓட விட்டுருக்கவங்க. நம்ம ஜானகியம்மா பண்ணது ரொம்ப சரி அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. நம்ம ஜானகியம்மா ரொம்ப சரியா வந்து பண்ணாங்க. அதே சமயத்துல நம்ம ஜானகியம்மா அடிச்ச அடியில மறுநாள் காலையில ஓடலான்ற மாதிரி தான் வந்து இருந்தாங்க. ஆனா இந்த பைரவி என்னடானா வந்து நீங்க இந்த வீட்டுக்குள்ள விட்டு விட்டு வெளியே போகவே கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவி ஒரு பிளான் வந்து கொடுத்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு இன்னும் ஜாலி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து இந்த வீட்டில் சந்தோஷமா வந்து இருக்கலாம், இந்த வீட்டில் வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கலாம் அப்படின்னு மாதிரி என்னென்னவோ வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கான வழியை நம்ம இலக்கிய விடவே மாட்டாங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கிய ஒரு பயங்கரமான பிளான் வந்து போட்டு வச்சிருக்காங்க. நம்ம இலக்கியாவுடைய பிளான் என்னவா இருக்க போகுது அப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் பையனுக்கு அணு அணுவா வந்து சித்திரவதை பண்ணணும். அவங்களே பையனுக்கு நான் இந்த வீட்லயே இருக்கிறதுல இந்த வீட்டை விட்டு வெளியே ஓடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லணும். அதே சமயத்துல இதுக்கெல்லாம் காரணம் அவங்க இந்த வீட்டுக்கு வந்ததா இருக்கட்டும், அவங்க இந்த என்னுடைய புள்ளதான் கௌதம் சொன்னதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே காரணம் இந்த அஞ்சலி தான் அப்படின்னு அவங்களே பையனுக்கு சொல்லிட்டு வீட்டு விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம இலக்கிய பையனுக்கு பெருசாக வந்து பிளான் பண்ணியிருக்க போறாங்க. அந்த பிளான் படி தான் வரப்போகிற எபிசோட்ல நம்ம இலக்கிய பையனுக்கு அந்த சாப்பாட்டில் எதையோ வந்து கலந்து இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் சாப்பிட போகிற கடைசி சாப்பாடு இதுதான் அப்படின்னு மாதிரி ப்ரொமோவில் சொன்ன மாதிரி வந்து சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இலக்கிய வந்து சொல்ல போகிறாங்க, நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டில் வந்து விஷம் கலந்துருக்கு, அதுக்கான மருந்து என்கிட்ட தான் வந்து இருக்குது, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போனால் கூட கிடையாது, நீங்கள் உண்மையை சொன்னால் மட்டும்தான் நான் அதுக்கான மருந்தை வந்து கொடுப்பேன் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு சொல்ல போகிறாங்க. அதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் நம்ம இலக்கியாவுடைய காலில் விழுந்து பதினேக்க மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் நடந்து எல்லாத்தையும் அப்படியே பதினேக்க சொல்ல போகிறாங்க. அதை நம்ம கௌதம் சாரும் வந்து பார்க்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த அஞ்சலிக்கு செம்ம அடி வந்து விழுக போகுது. நம்ம கார்த்திகிட்ட சொல்ல போகிறாங்க. நம்ம கார்த்திக் பையனுக்கு இந்த அஞ்சலியை பார்த்து காரி துப்ப போகிறாங்க. உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, ஏன் இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலியுடைய கழுத்தை பிடிச்சி வீட்டு விட்டு வெளியே தள்ள போறாங்க. கூட அந்த வந்த ரெண்டு பேரையும் பையனுக்கு அடிச்சு விரட்ட போறாங்க. நம்ம இலக்கியாவுடைய பிளான் வேற லெவலில் வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது. நம்ம இலக்கியா பார்த்தீங்கன்னாக்கா நினைச்ச மாதிரியே வந்து நடக்க போகுது. இப்படி தான் வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் வந்து காத்திருக்கு. எப்படியோ ஒரு வழியாக இந்த அஞ்சலிக்கு ஒரு முடிவு காட்டினா அதுவே போதும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னவெல்லாம் அரங்கேற போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.